வந்து இப்போ ரெண்டு பேர் இருக்கிறாங்க இல்லையா? இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளை கட்டாயம் கெஸ் பண்ணி ஆகணும். கடைசி டாஸ்க். சரி, இந்த தருணத்தில் யாரையும் மிஸ் பண்றீங்களா? யாரை மிஸ் பண்றீங்க? ரெண்டு அண்ணா எங்க இருக்கிறாங்க? அண்ணா எங்க இருக்கிறாங்க? எந்த நாடு?
ஒரு ஆள் லண்டன், ஒரு ஆள் துருக்கி.
இங்க பாருங்க, நீங்க அல்ற வீடியோல பார்த்தேன்னு சொன்னா அவரும் அங்க அழுவார். ஏன்னா கடல் கடந்து இருக்கிறார் தானே. இருக்கக்குள்ள அவருக்கு சந்தோஷம் முக்கியம். உங்களோட சந்தோஷத்தை வீட்டுல அனுப்பிடுங்க. சரிதானே? மிஸ் பண்றீங்களா இந்த 5 மந்த்ஸ் அண்ணா? அண்ணா ரொம்ப மிஸ் பண்றீங்களா? அண்ணா வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு?
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் Ungal Sako vithu.
மற்றும் நான் Ungal Sako Pathu.
இன்றைக்கும் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தான். அதாவது இன்றைக்கு Surprise delivery ஒன்று. என்ன எங்கே போக போகிறோம் இன்றைக்கு?
கண்டிப்பா இன்னைக்கு வந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாளங்குடா அப்படின்ற ஒரு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஃபங்க்ஷன் இது இன்றைக்கு?
இன்றைக்கு ஃபங்க்ஷன்னா பூப்புனித நீராட்டு விழாவை சிறப்பிக்கும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. என்ன
கண்டிப்பாக பூப்புனித நீராட்டு விழா நடந்து கொண்டிருக்குது தாளங்குடாவில். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எமோஷனலான வீடியோ தான். எப்படி என்று சொல்லிக் கொள்றான்னு சொன்னால், இப்போ வந்து கூட பிறந்த சகோதரத்துக்கு வந்து பூப்புனித நீராட்டு நடந்து கொண்டிருக்கு. அந்த சகோதரங்கள் வெளிநாட்டில் இருக்கிறாங்க.
ஓ, அதாவது பெரிய நாடுகளில் இருக்கிறாங்க.
அதுதான் முதலாவது விஷயம்.
அவரே இல்லாத சுச்சுவேஷனால நம்மக்கிட்ட இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து சர்ப்ரைஸ் பண்ண அனுப்பியிருக்காங்க.
அதாவது அந்த நடந்து கொண்டிருக்கிற தங்கச்சியில பூப்புனித நீராட்டு விழா நடந்து கொண்டிருக்கிற தங்கச்சியோட அண்ணா துருக்கிஸ்தான்ல இருந்து அனுப்பிய கிஃப்ட்டை தான் நாங்கள் ஒன்று கொடுக்க போகிறோம். என்ன பிள்ளை கட்டாயம் அழுமன்னு தான் நான் நம்புறேன். ஏன்னு சொன்னால் ஒரு கூட பிறந்த சகோதரத்தை பிரிஞ்சு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொன்னால் அந்த ஃபேமிலியை ஃபீல் பண்ணி கொண்டிருப்பாங்க இல்லையா?
ஓகே,
அப்படியான ஒரு ஃபீலிங்கை தான் இந்த வீடியோவில் நாங்கள் காட்ட போகிறோம்.
ஓ, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேணா அதுக்கு முதல் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போட வீடியோஸ் எல்லாம் ஸோ வாங்க.
நோட்டிஃபிகேட்டில் வரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம்.
வச்சிக்க வச்சிக்க வா இடுப்பில, இந்த வச்சிக்கல சுத்ததையா எத்தில, ஏ சுத்திக்க சுத்திக்க வா சுருக்கில, என்ன சுத்தி பாட்டு குச்சி வேணா கணக்கில, நான் 18 பட்டுக்கு ராசா, ஏன் பட்டு மலராத ரோசா, நான் 18 பட்டுக்கு ராணி, நான் எங்காச்சு பட்டுட்டு போனி, பாத்துக்காம விட மாட்டேன், ருசிக்காம விட மாட்டேன், ருசி பண்ணே விட மாட்டேன், ருசி பண்ணே விட மாட்டேன்.
கும்முடுக்கா கும்முடுக்கா கும்ம கொத்து கொத்தோனே கம்மனுக்கா கம்மனுக்கா வாயுக ஜுங்கல்லே.
ஏ வச்சிக்க வச்சிக்க வா இடுப்பில, இந்த பச்சைக்கல சுத்ததையா எத்தில, ஏ சுத்திக்க சுத்திக்க வா சுருக்கில, என்ன சுத்தி பாட்டு குச்சி வேணா கணக்கில.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சத்தமாக கதைக்கணும், உங்களுக்கு காது விளங்குறேன் எனக்கு. வணக்கம். என்ன பேர் தங்கச்சியோட? என்ன பேர்?
வால்யூம் குறைக்கணும்.
ஜனனிகா. ஓகே, இந்த ஃபோனை பார்த்துக்காதீங்க சரியா? ஓகே, ஜனனிகாவுக்கு இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்? நல்ல ஒரு ஸ்பெஷல் டே. என்ன என்ன ஸ்பெஷல் டே? விளங்க ஃபங்க்ஷன். என்ன ஃபங்க்ஷன்? பூப்புனித நீராட்டு விழா, அப்படித்தானே? பூப்புனித நீராட்டு விழான்னு சொல்லுவாங்க இது, சரிதானே? ஓகே, உங்களோட இந்த பூப்புனித நீராட்டு விழாவை வந்து ஸ்பெஷல் ஆகட்டும். ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து நிற்கிறாங்க, நல்ல ஸ்பெஷலாக கொண்டாடுறாங்க. ஸோ எங்களையும் போய் ஸ்பெஷலாக கொண்டாடட்டாம்னு சொல்லி நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்துருக்காங்க. கூட மிக்கி வந்திருக்கிறாங்க. மிக்கிற கையில் அழகான சாக்லேட் பாஸ்கெட் இருக்கு, வாங்கிடுங்க. மிக்கி அதை கொடுங்க பாபாட்ட. அந்த ஆக்ஷன் போகலாம். மிக்கிட்ட பறிச்சு எடுக்கணும் சரியா? மிக்கி தந்தாலும் திரும்ப பறிச்சு எடுப்பேன். ஸோ நீங்கள் கவனமாக வச்சுக்கொள்ளணும். இப்போ வைங்க, உங்களுக்கு சேஃப்டாக நடந்து வைங்க, ஓகேவா? அதே மாதிரி நிறைய கிஃப்ட்லாம் தந்துருக்குறாங்க சரியா? சிரிக்கக்கூடாது. பார்த்தீங்களா, மிக்கி எடுத்துட்டேன். நான் சேஃபாக நடத்த வைக்க சொன்னேன். சரி, அது கொடுக்குறது கொடுக்காத கூட இருப்போம் சரியா? வச்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ ஓகே, நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் நிறைய கிஃப்ட்லாம் தந்துருக்குறாங்க சரியா? ஆனால் இன்றைக்கு ஒரு நாள் உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒரு ஆள் தந்தவங்களாம். ஸோ அவங்க தான் தந்தவங்க. திரும்ப யார் ஸ்பெஷலாக யாரும் தந்தவங்களா? நீங்கள் எதிர்பாராத கிஃப்ட் யாரும்? சரி, இந்த தருணத்தில் யாரையும் மிஸ் பண்ணுறீங்களா? யாரை மிஸ் பண்ணுறீங்க? ரெண்டு அண்ணா. எங்கே இருக்கிறாங்க அண்ணா? எங்கே இருக்கிறாங்க? எந்த நாடு?
ஒரு ஆள் லண்டன், ஒரு ஆள் துருக்கி.
இப்போ வரையிலையா? இங்கே ஏன் வரையில அவங்க? தெரியாதா? ஏன் வரக்கூடாது வரையில இல்லை வரையலாம வரையிலையா?
வரையில இருக்காங்க.
வரையலாம இருக்கிறாங்க. அண்ணாக்கள் மிஸ் பண்றீங்களா ரொம்ப தங்கச்சி? ஸோ இது அண்ணாக்கள் எங்களுக்கு தர இல்லையே, இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் எங்களுக்கு தந்திருந்தவங்க. சரி, அளவனா? சரி, அழாதீங்க. ஏன்டா மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டே அழுதுங்கன்னா மேக்கப் எல்லாம் போயிடும் சரியா? Okay right. லாஸ்ட்டாக வந்து இன்னொரு கிஃப்ட் இருக்கு, நான் தாரோம். கிஃப்ட் தான் தாரோம். தாரத கிஃப்ட்டை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுவீங்க தானே யாருன்னு சொல்லி. என்ன இப்போ என் கையில் ஒரு பேக் இருக்குது, இதை வாங்கிடுங்க. ஓகே, மிக்கிட்டு இருந்ததை வாங்கிடுங்க. அதில் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது, நீங்கள் எதிர்பார்த்த கிஃப்டாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, என்னது? ஓப்பன் பண்ணி வெளியேடுங்க. அங்கே பாடா. என்னது? எனக்கு பேர் தெரியாது. இந்த பேர் எனக்கு தெரியாது. அவன் பேர் தெரியாது, வாங்கிடுங்க. மிக்கி உங்களுக்கு தேவையில்லை அது. சரி, மிக்கி கொண்டு போறார், பிரச்சனை இல்லையா? நீங்கள் இதை ஆசைப்பட்ட நீங்களா? விருப்பப்பட்டீங்களா? இதில் விருப்பப்பட்டீங்களா? யார்ட்டையும் கேட்டீங்களா? யார்ட்டையும் கேட்கல, விருப்பப்பட்ட நீங்க அப்படி யார்கிட்ட கேட்ட நீங்க? யார்கிட்ட? என்ன பேர் அண்ணாடே? சதீஷ் அண்ணாட்ட கேட்ட நீங்க.
அவர் இல்ல இல்ல இல்ல
சதீஷ் அண்ணா பேர்லாம் தரையில என்ன எங்களுக்கு வந்து இங்கே இருந்தால் தந்தாங்க, ஸ்ரீலங்காவில் உள்ள ஒரு ஆள் தான் நீங்கள் கேட்டீங்களா? ஸோ உங்களோட ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம்னு நினைக்கிறேன் தான். அதாவது சில உள்ள ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு ஃப்ரெண்ட் இருக்கலாம் தானே, ஃபேமிலிக்குள்ளே உங்களோட ஃப்ரெண்டாக பழகிற ஒரு ஆளாகவும் இருக்கலாம். தெரியாது சரியா? அப்போ நாங்கள் லாஸ்ட்டாக அதை வாங்கிட்டு போயிடுவோம். தெரியான்னு சொன்னால் பிரச்சனை தருவீங்களா? ஆனால் ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது, அதை தந்துட்டு நாங்கள் இதை வாங்கிட்டு போயிடுவோம். நீங்கள் சரியாக கெஸ் பண்ணல அப்படின்னு சொன்னால் சரி. மிக்கிய கையில் ஒரு கிஃப்ட் இருக்குது, அதையும் வாங்கி பிரித்து பாருங்க. சரி, அதை பிரித்து பாருங்க. மிக்கியும் பிரித்து கொடுக்கலாமே. அழகான ஒரு ஸ்லீப்பர் இருக்குதா? அப்படி டிசைனில் இருக்குதா? அப்போ இருந்தால் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தான் நான் கொண்டு வரேன். அப்படியா?
ஓ பிரச்சனை கொண்டு நம்ம.
கொண்டு போவோம்.
ஓ
சரி, இப்போ என்னென்னு சொன்னால் டாஸ்க் இருக்குது. எங்களை கம்பெனியில் நிறைய டாஸ்க் நாங்கள் தருவோம். சரியா? ஸ்டெப் ஸ்டெப்பாக தருவோம். இப்போ ஸ்டெப் அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா 5 பேரை நீங்கள் கெஸ் பண்ணி ஆகணும். சரியா? ஃபர்ஸ்ட் டாஸ்க் வந்து நீங்கள் இந்த கிஃப்ட் தரக்கூடிய 5 பேரை கெஸ் பண்ணணும். யாராக இருக்கலாம்னு சொல்லி இந்த 5 பேரை கெஸ் பண்ண அப்புறம் நான் அடுத்த கிஃப்ட்டை தருவேன். இப்போ லாஸ்ட் கிஃப்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொல்லுவீங்க. அதனால் லாஸ்ட் தர மாட்டேன். 3 அண்ணா ஒரே இடத்துல சொல்கிறீங்களா? ஆ சரி, 3 அண்ணா. ஓகே ஓகே, 2 பேர் இருக்குல்ல, யாரா இருக்கலாம்? ஸோ ஓகே, நான் இன்னொரு க்ளூ தான். சரியா? இங்கே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. யார்?
யார் விஸ்வாக்காவா?
விஸ்வாக்கா. ஓகே, வேறு 4 பேர் தான். சரி, ஒரு ஆளை ஃப்ரீயாக விடுவோம் வேணே, பிரச்சனை இல்லையா? ஆனால் இன்னும் 4 பேர்லேயும் வர இல்லை. தந்தால் வந்து 4 பேர்லேயும் வர இல்லை, ஒருத்தரும் இல்லை.
4 பேர்ல ஒருத்தரும் இல்லை அதில்.
மிக்கிய என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் கட்டாயம் வேணே, நிச்சயமாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க தான் வேணும். சரி ஓகே, அடுத்த டாஸ்க். சரியா? இந்த 4 பேர்ல இருந்து நீங்கள் 2 பேரை டிலீட் பண்ணி ஆகணும். டிக் டிக் நிமிடங்கள். 2 பேரை டிலீட் பண்ணணும். யாரை டிலீட் பண்ணலாம்? 4 அண்ணாவா விஸ்வாக்காவா? சரி, 3 அண்ணா என்ன? 3 அண்ணாவா விஸ்வாக்கா? விஸ்வாக்கா டிலீட் பண்ணுறீங்களா? சரி, கதங்க அப்படி சொல்லி நிற்கிறது இல்லை.
இன்னொரு ஆள், இன்னொரு ஆள், 2 பேர்.
2 பேரை கிஸ் 2 பேரை டிலீட் பண்ணணும். 3 அண்ணா இருக்கிறாங்க, 3 அண்ணா ஒரு ஆளை டிலீட் பண்ணி ஆகணும். ஸோ யாரா இருக்கும் அந்த அண்ணா? டிலீட் பண்ணி ஆகணும். டாஸ்க் அதுதான், ஒரு கதையும் இல்லை. யார்? தீனா டிலீட் பண்ணுறீங்களா? பண்ணியாச்சு. சரியா மிக்கி? ஓகேவா? லொக் பண்ணுவோம், லொக் தான் சார். சரி, 2 பேர் இருக்கிறாங்க தானே, இப்போ கிஃப்ட்டை கொடுப்போம்.
அதாவது
கிஃப்ட்டை கொடுங்க. சரி, அதை கொடுங்க மிக்கி. சரி, மிக்கி அழகான ட்ரெஸ் ஒன்று வச்சிருக்கிறாங்க ஒயிட் கலரில். பிடிச்சிருக்கா தங்கச்சிக்கு? அளவா இருக்குமா? ஓகே, அளவு இல்லாட்டி மிக்கி போடுவார், பிரச்சனை இல்லை, அவருக்கு கொடுப்போம் வேணே. சரி ஓகே, அதே மாதிரி இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது, அதையும் கொடுப்போம்.
மேக்கப் செட் இது எதுக்காக தந்தது தெரியுமா? இது வந்து கோயிலுக்கு போகிற அது வேலைக்கு யூஸ் பண்ணுறதுக்காக இல்லை. இப்போ நல்ல வெயில் டைமா, ஸோ வெளியே போகக்குள்ள நல்லா மேக்கப் பண்ணிட்டு போகலாம். சரியா? டெய்லி யூஸ் பண்ணிட்டான். இது வந்து இப்போ காலியானா திரும்ப சொல்லிட்டான், திரும்ப சர்ப்ரைஸ் அனுப்பி வைப்பாங்க. அதே சொல்லிட்டான் சொல்லினாரு. சரியா? அந்த பர்சன் நான் கடைசியில் சொல்லுவேன் தானே யாருன்னு சொல்லி. இது காலியாகினா திரும்ப சொல்லிட்டான், திரும்ப அனுப்பி வைப்பாங்க. சரியா? ஓகேவா? ஓகே. அப்போ இனி மேக்கப் போட்டு கலக்கிறது தானே. சரி, ஓகே, ரைட்டை வந்து அடுத்த வந்து இப்போ 2 பேர் இருக்கிறாங்க இல்லையா? இந்த 2 பேர்ல ஒரு ஆளை கட்டாயம் கெஸ் பண்ணி ஆகணும். கடைசி டாஸ்க் கஷ்டம் சொல்ல இயலாது.
கஷ்டம்
ஏன்னா கஷ்டம்ன்றதுக்கு இல்லை நாங்க.
கஷ்டம் பண்ணா பாடல் ஒன்று பாடணும் என்ன?
ஓ, லாஸ்ட் ஒரு பாட்டு ஒன்று படிக்கணும், இல்லாட்டா டான்ஸ்.
ஓ
பாட்டு தான் முக்கியமாக சொல்லியிருந்தாங்க. என்ன பேர் என்ன? சிந்து நாடு எடிட் பண்றீங்க, நிக்கிறாரா சிந்து அண்ணா? சரி, சிந்து நாடு எடிட் பண்ணிக்காங்களா? இப்போ அண்ணா ஒரு அண்ணா தான். யார் அண்ணா? சதீஷ் அண்ணா மட்டும் தான். சதீஷ் அண்ணா லோக்கின் பண்ணுவோமா? லாக்டவுன் சரணமிக்கு கொடுப்போமா? பிரேம கொடுக்க வந்து நாங்கள் இப்போ லாஸ்ட் டாஸ்க்கை சொல்ல போகிறோம். இப்போ சதீஷ் அண்ணா செய்யலை அப்படின்னு சொன்னால் நாங்கள் தர 3 டாஸ்க்கை நீங்கள் செஞ்சாகணும். சரி, 3ல 1 வைப்போம். சரியா? லேட் ஆகுதானே? 3ல ஒரு டாஸ்க் நீங்கள் கட்டாயம் செஞ்சே ஆகணும். ஏழாண்டெல்லாம் சொல்லிடலாம். செய்வீங்களா? 3ல ஒரு டாஸ்க் கட்டாயம் செய்யணும். என்ன ஓகேவா? நான் பிரேம தரட்டுமா? ஓகே, மிக்கியை பிரித்து கொடுங்களா? காட்டுங்க. அதில் யார் இருக்கிறாங்க? நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க. ஆனால் கீழே போடுறது happy publicity ceremony my dear தங்கச்சி மாண்டு போட்டிருக்கு. இதில் வந்து அண்ணான்றது ஒரு உறுதியான விஷயம். என்ன உறுதியான விஷயம் தானே?
ஓ
இப்போ யார் அண்ணான்றதான் சிக்கல் இருக்கு. சரி, லாஸ்ட்டாக ஒரு நான் சான்ஸ் தான். சரி, ஒரு அண்ணாவை கெஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு அண்ணா செஞ்சிருங்க. ஏன்னா அவ்வளோ குழப்பறீங்க?
சரி.
அப்படிதானே? சைஸ் அண்ணா அவர் தான் லாஸ்ட்டாக. திரும்ப நான் திரும்ப ஒரு சான்ஸுக்காக தான் தந்தேன். சரி, ஓகே, லாகின் பண்ணுவோம் என்ன? சரி, ஓகே, மிக்கி இதை மிக்கிட்ட கொடுங்க.
ஓ
மிக்கி பிரித்து கொடுங்களா? தப்பா பிரிக்கிறேன். யார் இருக்கிறாங்க அதில்? 3 அண்ணாக்கள் இருக்கு. சரியா? ஓகே, லாஸ்ட்டாக நான் சொன்னாங்க ஒரு அண்ணா தான் கெஸ் பண்ண சொன்னாங்க. அப்போ யார் அண்ணாவை நீங்கள் கெஸ் பண்ண போறீங்க? இதில் இருக்குது பெரிய ஒரு உதாரணம் இருக்குது,
எனக்கு மூணு பேரையும் பிடிக்கும். அதனால யாருன்னு சொல்லல.
சொல்ல இல்லாது. அப்போ நீங்கள் கெஸ் பண்ண தப்பு. நான் சொல்ல போறேன் இப்போ வந்து யாருன்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ண தப்பு. பிரச்சனை இல்லையா? நான் சொல்லவா? சரி, தங்கச்சியோட இந்த செரிமனியை வந்து சர்ப்ரைஸ் பண்ணட்டாம். தங்கச்சியை மிஸ் பண்றாங்களா ரொம்ப. தங்கச்சி அதுக்கு வரணும்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணி வரையலாம் போயிட்டு தான் என்று சொல்லி இந்த கிஃப்ட் அந்த அனுப்புனது வந்து உங்களுடைய அண்ணா டினா. டினா அண்ணா தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருந்தவங்க. சரியா? அழக்கூடாது, சரிதானே? தங்கச்சியோட சந்தோஷத்துக்காக தான் அனுப்பியிருந்தவங்க. மற்றது இந்த கிஃப்ட் எல்லாம் வரும்போது அண்ணா இங்க நிக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணட்டான். சரியா? அண்ணா இங்க நிக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணட்டான். அண்ணா அவங்களோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த செரிமையில அழக்கூடாது நீங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லட்டாங்க. சொல்லி அழுமா அழ வைக்க கூடாதுன்னு சொல்லி தான் சொன்னவங்க. இந்த கிஃப்ட் எல்லாம் கூட கையில இருக்கும்போது அண்ணா கூட கையோட இருக்கிற மாதிரி அம்மா அங்க நிக்கிறாங்க.
சரி, தங்கச்சியோட இந்த செரிமனியை வந்து ரொம்ப மிஸ் பண்றாங்களா? நிறைய ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறதுல தன்னால வந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி உங்களோட மகன் டிலா அவர் தான் வந்து கிஃப்ட் எல்லாம் கொண்டு கொடுக்கட்டும். அந்த கிஃப்டோட அவர் வந்திருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம்னு சொல்லி கிஃப்ட்ல அனுப்பியிருந்தாரு. சரிதானே? மிஸ் பண்றீங்களா இந்த ஃபங்க்ஷன்ல அண்ணா? அண்ணா ரொம்ப மிஸ் பண்றீங்களா? அண்ணா வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு? நல்லா ஹாப்பியா இருந்திருக்கும். அண்ணா ரொம்ப பிடிக்குமா? அப்படின்னா அண்ணா ரொம்ப பிடிக்குமா?
மூணு அண்ணாவையும் மூணு அண்ணாவையும் பிடிக்கும்.
என்னன்னு சத்தமாங்க.
கொஞ்சம் சவுண்ட்.
மூணு அண்ணா ரொம்ப பிடிக்கும். அதுல டிலா அண்ணா வந்து அளவு பிடிக்கும். சரி,
சொல்ல மாட்டேன். மூணு பேரும்.
சேமா பிடிக்கும். அம்மா என்ன அழுவீங்க? அம்மா அழக்கூடாது. இங்க பாருங்க, நீங்க அழுற வீடியோல பார்த்தாருன்னு சொன்னா அவரும் அங்க அழுவார். ஏன்னா கடல் கடந்து இருக்கிறார் தானே. என்ன இருக்கக்குள்ள அவருக்கு சந்தோஷம் முக்கியம். உங்களோட சந்தோஷத்துக்காக அவர் அவ்வளவு தூரத்துல இருக்கிறார்.
ஐயா வாங்க.
அண்ணாவுக்கு ஏதாச்சும் சொல்லி அண்ணாவை சந்தோஷப்படுத்தணும். என்ன என்ன சொல்லலாம் அண்ணா? ஓ, அவ்வளவுதான் தேவை என்ன? சரி, ஓகே. அவர் சந்தோஷமா இருக்கிறார், அங்க சந்தோஷமா இருப்பார். நீங்க சந்தோஷமா இருந்தா சரி, இங்க சந்தோஷமா இருந்தா அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். ஐயா என்ன சொல்லலாம் மகனுக்கு? சரி, ஓகே, முடிச்சு கொள்வோம் என்ன? ஓகே, அண்ணாவுக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு. ஓகே, ரைட். சந்தோஷமா இருக்கணும் நாங்க, சரியானே? ஹாப்பியா சிரிச்சிட்டு இந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்து சந்தோஷமா கொண்டாடுங்க. இனி அழக்கூடாது. அழுற விஷயம் முடிஞ்சு, இதோட நித்தாடி கொள்வோம். சரி, ஓகே, பாய். வேற போயிட்டா Surprise delivery அவங்களுக்கு ஒரு அன்பான கிஃப்ட் உண்டு. சரியா? பிரிச்சு பாருங்க, பிடிச்சிருக்கான்னு சொல்லுவோம். பிடிச்சிருக்கா? சரி, எங்க சார்பா அன்பான ஒரு கிஃப்ட். சரியா? ஓகே, பாய். சந்தோஷமா இருக்கணும், சரியா? சிரிச்சுட்டு எப்படியே சிரிப்போட இருக்கணும், அழக்கூடாது. அண்ணாக்கள் வருவாங்க கூடிய சீக்கிரம். ஓகேவா? ஓகே.